Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் இருபத்தி நாலு ஏசட் நாற்பது பத்து Bolero Max City Pickup one point three எட்டேகால் அடி தொட்டி மேல்கட்டு வண்டி பிஎஸ் சிக்ஸு வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ரெண்டு ஓனரு. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து எஃப்சி உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருபத்தி நாலு மாதம் வந்துடும். இன்சூரன்ஸ் ஒம்பது மாதம் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. என்ஓசி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையில் இருக்குது. இந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது, பெயிண்டிங்கோடு இருக்குது. நம்ம நேரில் வண்டியை பார்த்து தான் நான் வீடியோ போடுறோம். ஃப்ரண்ட் டயர் வந்து கம்பெனியில் அந்த டயரே ஒரு தொண்ணூறு பர்சன்ட் பக்கம் இருக்குது. பேக் டயர் ரெண்டு புதுசாகவே போட்டுட்டாங்க பாருங்கள். அதனால் வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது, டயர் கண்டிஷனும் நல்லா இருக்குது, வண்டியும் கிளியராக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிட்டு வந்தால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். உங்ககிட்ட ஏதாவது வண்டி இருந்தாலும் எங்களுக்கு ஏற்ற விலையில இருந்தால் நாங்கள் எடுத்துக்கிறோம். இந்த வண்டிக்கு ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே செட்டாக கொடுத்துருவோம். நீங்கள் எங்கே வந்து பார்த்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கா, சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. தொட்டியெல்லாம் பாருங்கள், நல்லா தெளிவாகவே இருக்குது. இருபத்தி ரெண்டு மாடல் அப்படிங்கிறதுனால லேட்டஸ்ட் மாடல், அதனால் எந்த குறையும் இல்லை. நம்ம கட்டவண்டி சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது மட்டும் நீங்கள் கால் பண்ணிவிட்டு நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். இந்த சிட்டி பிக்கப்போட ரேட்டு வந்து ஏழு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸடு ரேட்டோ கிடையாது. நம்ம போடுற வண்டிக்கு எதுவுமே ஃபிக்ஸடு ரேட்டு கிடையாது. நேரில் வந்து நீங்கள் பேசுனீங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து உங்களுக்கு தகுந்த விலைக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card எல்லாம் கிளியராக இருந்தால் மட்டும் ஃபைனான்ஸ் வசதி நம்ம பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு ஒரு ஆறரை லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் இருந்தால் கூட நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். அந்தளவுக்கு ஃபைனான்ஸ் வசதி ஃபுல்லாகவே கிடைக்குது. இன்சைடும் பார்த்துக்கலாம். இன்சைடெல்லாம் நல்லா தெளிவாக இருக்குது. லேட்டஸ்ட் மாடல் அப்படிங்கிறதுனால எந்த குறையும் சொல்கிற அளவுக்கு இருக்காது. நேரில் வந்து நீங்கள் செக் பண்ணும்போது உங்களுக்கு திருப்தியாக இருக்கும். பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். கிலோமீட்டர் செக் பண்ணி பார்த்துக்கலாம். முப்பதாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஓனர் ரெண்டாக இருந்தாலுமே கிலோமீட்டர் குறைவான கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சாவே எடுத்துக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக இருக்கும். நம்ம கொடுக்குறது எல்லாமே ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே தெளிவாக நம்ம கொடுத்துருவோம். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ரெண்டு ஓனரு, பிஎஸ் சிக்ஸு, மேல்கட்டு வண்டி, C city pickup one point three வண்டி நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். தரு வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. இருபத்தி நாலு மாதம் எஃப்சி, ஒம்பது மாதம் இன்சூரன்ஸு எல்லாமே தெளிவாக கொடுத்துரும். சரண்டர் பண்ணி ரெக்கார்டு கையில் இருக்குது. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து வண்டி நல்லா தெளிவாக கொடுத்துருவோம். வண்டியோட ரேட்டு ஏழு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம். நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியுமே ஒரு ஆறரை லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சிட்டி பிக்கப் லேட்டஸ்ட் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணுங்கள்.